இந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? அப்ப இந்தி படிச்சுட்டு போங்க வடநாட்டுக்கு. இங்க 1.5 கோடி நாய் இருக்கா, அவனையும் சேர்த்து கூட்டி போங்க. இங்க வந்து எங்க காலை நக்கி கிடக்குறான்ல, ஏன் இங்க வந்து கம்பி கட்டுற வேலை, மேச உடைக்கிற வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா? கூட்டிட்டு போ. போய் அங்க போய்.
வணக்கண்டா மிஸ்டர் மானங்கெட்ட சீமான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்தியா முழுமையிலும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் போய் வேலை பார்க்குறான். வட இந்தியர்களோட கால்நடைக்கு பிழைக்க தான் இங்கேருந்து தமிழர்கள் அங்கே போய் வேலை பார்க்குறானா? பதில் சொல்கிறான் மானங்கெட்டவனே. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் போய் தமிழர்கள் போய் வேலை பார்க்குறான். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் தமிழர்கள் வந்து கால்நடைக்கு பிழைச்சி தான் சம்பாதிக்கிறானா? அந்த கால்நடைக்கு பிழைச்சிட்டு இருக்கவன்ட்டு தான் நீ பணம் வாங்கி சம்பாதிக்கிறியா? கார் வாங்கிருக்கியா? உன் மனைவி பெண் பிள்ளை எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றியா? என்ன சொல்ல வர நீ? இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் எப்போதுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அது இல்லைன்னு யாரும் மறுக்கவே இல்லை. ஆனால் இவ்வளவு கேவலமா, இவ்வளவு அசிங்கமா, இவ்வளவு ஒரு தரங்கட்ட பேச்சை எந்த தலைவனும் இந்த தமிழ்நாட்டில் பேசினதே கிடையாது. அவன் உழைக்க வந்திருக்கான், உழைச்சி சம்பாதிக்கிறான். உன்ன மாதிரி ஒரு ரூபா இருந்தாலும் பிச்சை எடுத்து சம்பாதிக்க அவன் வரல. முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கணும்.